இரக்கமாக எங்களை பாரும். இரக்கமாக கன்னிமரியாயே, லூர்து மாதாவே, எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும். நம்முடைய தாயினுடைய திருச்சுரூபத்திற்கு முன்பாக நம்பிக்கையோடும் பக்தியோடும் சொல்லுகின்ற இறுதி ஜெபம். லொய்க்கன் பதியில் குடிகொண்டு அன்பு மழை பொழிந்து அடைக்கலம் தரும் லூர்து அன்னையே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இன்று உம்மை வாழ்த்தவும் வணங்கவும் திருப்பாதம் ஒன்று கூடி வந்துள்ளோம் அம்மா. தாய் நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து இங்கு வாழும் எங்களையும் எம் பிள்ளைகளையும் இந்நேரம் வரை கரிசனையோடு அரவணைத்து பாதுகாத்து வருகின்ற தாயே, உமக்கு எமது மனமார்ந்த நன்றிகள் அம்மா. உமது பாசத்தால் எம்மை ஒன்று கூட்டியுள்ள அன்பான தாயே, எங்களின் கண்ணீரை துடைக்கும் இரக்கத்தின் அரசியே, நோயாளிகளின் நம்பிக்கையே, கைவிடப்பட்டவர்களின் பாதுகாவலியே, உறவுகளை பிரிந்து தாய் நாட்டை பிரிந்து கலங்கிய விழிகளோடும் கனத்த இதயங்களோடும் அனுதின வாழ்க்கை போராட்டங்களோடும் வாழும் நாங்கள் உம் திருமுகம் நோக்கி பார்க்கின்றோம் அம்மா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கருணை கண் கொண்டு நோக்கி உம் மகனிடம் எங்களுக்காய் பரிந்து பேசும் தாயே.
அம்மா தாயே, துன்பங்களின் வழி இறைவனின் திட்டத்தை நிறைவேற்றிய அன்னையே, பலவிதமான நோயின் தாக்கங்களும் துன்பங்களும் துயரங்களும் வாழ்க்கை போராட்டங்களும் கடன் கஷ்டங்களும் திருமண வாழ்வின் நெறிப்புரள்வுகளும் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்த சஞ்சலங்களும் வேலையில்லா பிரச்சனைகளும் விசா இல்லாத பரிதவிப்புகளும் எம் வாழ்வை சீர்குலைக்கின்றதே. என் செய்வேன் தாயே, உமது அண்டை கண்ணீரோடு வந்திருக்கும் எம்மை பாரும் அம்மா, எம் சபம் கேளும் அம்மா, எம் துயர் தீரும் அம்மா. நானே அமல உற்பவம் என்பதை பல காட்சிகள் வழியாய் என்பித்து எம்மை என்றும் அரவணைக்கும் தாயே, நாம் செபமாலை என்னும் ஆயுதத்தை தாங்கி இவ்வுலக தீமைகளை வெற்றி கொள்ளவும் என்றும் உமது பிள்ளைகளாக நாம் வாழவும் எமக்காக உமது மகனிடம் பரிந்து செய்யும் அம்மா. எமது பிள்ளைகள் தப்பான போதனையினாலும் வழிகாட்டலாலும் சிக்குண்டு சிற்றின்பத்திற்கு அடிமையாகாமல் இறை சித்தத்திற்கு பணிந்து வாழ எம் பிள்ளைகளுக்கு ஞான அறிவையும் இறை பக்தியையும் நல்லொழுக்கத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுத்தருளும் அம்மா. எம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும், திருமண வாழ்க்கை கைகூடவும், திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், பிரிந்த எம் பிள்ளைகளின் குடும்பங்கள் இணையவும் கருணை கூறும் அம்மா. உம் அன்பும் இரக்கமும் பரிவும் எப்போதும் உண்டு என்று மிகவும் நம்புகிறோம் அம்மா. இறுதியாய் என் அன்பார்ந்த லூர்து மாதாவே, நாங்கள் உம்முடைய இன்ப சன்னிதானம் விட்டு பிரிய இருப்பதால் உம்முடைய பாதத்தை முத்தி செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை கேட்கின்றோம். அவ்வாசீர்வாதம் எங்கள் மேலும் எமக்குள்ள யாவற்றின் மேலும் இருக்க கடவதாக. ஆமென்.
லூர்து அன்னை தாயே, எங்கள் பாதுகாவலும் நீயே. லூர்து அன்னை தாயே, எங்கள் பாதுகாவலும் நீயே.
தாயே, உம் பரிந்துரை தந்தருள்வாயே.
கொஞ்சம் அரைக்கி பெற்றுக்கிறேன் ரெண்டு பேரும்.